Sathvik Samayalல இன்னைக்கு தேங்காய் துருவல் பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம சேஃபாக வந்து தேங்காவை துருவி வச்சுக்கணும். சமையலுக்கோ மற்றதுக்கோ அதனால் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நம்ம துருவிட்டு இருக்கும்போது ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. திருப்பி நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது ஸ்லிப் ஆகிடும். ஸ்லிப் ஆகிட்டா கை வந்து நமக்கு பட்டுரும். கையில் பட்டுனா கையெல்லாம் பொட்டி ரத்தமாக வரும். அதனால் நம்ம சேஃபாக இதில் வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணோம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து சேஃப்டி, இல்லாட்டி கைக்கு வந்து ஆபத்து. ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறதை விட அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ துருவல் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் சம்டைம் என்ன பண்ணலாம், இந்த பாருங்க, இதான் அந்த கிரைண்டரில் வச்சு பண்ணுறது.
பொதுவாக இந்த மாதிரி இந்த தேங்காய் துருவுறது, இது இந்த தேங்காய் துருவல் வந்து கிரைண்டருக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஆக.
இந்த கிரைண்டரில் இதை வச்சுட்டா நல்லா இது துருவி கொடுத்துரும். அதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது மாதிரி. ஆனால் நம்ம மிக்சியில் போட்டோம்னா, மிக்சி ஜாரில் போட்டு போட்டோம்னா துண்டு துண்டாக கட் பண்ணி போடணும், அது அவ்வளோ சரியாக வராது. இந்த மாதிரி இதில் போனால் நல்லா துருவல் வந்து ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அப்படி சப்போஸ் பவர் கட் ஆகிடுது, இல்லை வேறு ஏதாவது காரணம் கிரைண்டர் ஒர்க் பண்ணல அப்படின்னு வச்சுங்களேன், நமக்கு ஆனால் தேங்காய் துருவல் ரெடி சீக்கிரம் வேண்டியிருக்கு. அப்போ என்ன பண்ணலாம், இதுலேயே நம்ம என்ன மேனுவலாக அப்படியே இதை அப்படியே இந்த தேங்காய் இதில் எடுத்து அப்படியே விட்டால் எப்படி அந்த கிரைண்டரில் யூஸ் பண்ண வருமோ அதே மாதிரி இந்த தேங்காய் தூள் வந்து ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் மிக்சியில் போட்டால் இந்த மாதிரி வராது. ஆக இந்த மாதிரி ஈக்குவலாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கையிலேயே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ரொட்டேட் பண்ணலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணால் அழகாக இந்த மாதிரி நமக்கு தேங்காய் துருவல் கிடைச்சிரும். ஆக பிரச்சனை இல்லாமல் போயிடும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.